மேன்மை பொருந்திய நமது மறைமாவட்ட ஆயர் அவர்கள் தலைமையில் நமது மறைமாவட்ட முதன்மை குரு அவர்களுடைய முன்னிலையில் இதோ இந்த பலிப்பீடத்தை சுற்றி அமர்ந்திருக்கிற குருக்களோடு இறைமக்களாகிய உங்களோடு சேர்ந்து ஒரு மாபெரும் பலியை ஒப்பு கொடுத்து கொண்டிருக்கிறோம். யாருக்காக? நம்முடைய மறைமாவட்டத்திற்காக தன்னையே கரைத்து கொண்ட மேனால் இறந்து போன ஆயர்களுக்காகவும் இறந்து போன குருக்கள், கன்னியர், துறவரத்தார், பொது நிலையினருக்காகவும் இந்த பலியை ஒப்பு கொடுத்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு நன்றியின் பலி. அவர்கள் செய்த அனைத்து காரியங்களுக்கும் இறைவனுக்கு நன்றி சொல்லுகிற பலி. அவர்கள் இந்த மறைமாவட்டத்திற்காக சிந்திய வியர்வையை நினைத்து பார்க்கிற பலி. அவர்களுக்கு நன்றிக்கரம் குவிக்கிற பலி இது. அவர்கள் இந்த மறைமாவட்டத்திலே ஒரு விதையாய் விழுந்து அந்த விதை விருட்சமாகி இந்த மறைமாவட்டத்தை உயர்த்தி இருக்கிறார்கள். அதற்காக நாம் நன்றி செலுத்த இங்கு கூடி வந்திருக்கிறோம். அந்த ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்திலே இளைப்பாற ஜெபிக்க வந்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, தொடர்ந்து இந்த திருப்பலியிலே அவர்களுக்காக மன்றாடுவோம். இந்த நவம்பர் மாதத்தை திருச்சபை நாம் விமரிசையாக கொண்டாட வேண்டும் என்று நமக்கு கற்பிக்கிறது. இந்த நவம்பர் மாதத்தை மூன்று நிலைகளிலே நமக்கு எடுத்து இயம்புகிறது தாய் திருச்சபை. முதலிலே இந்த மாதம் கல்லறை திருநாளை உள்ளடக்கிய மாதம். இந்த மாதம் இரண்டாவதாக அனைத்து ஆன்மாக்களை, அதுவும் உத்தரிக்கிற ஆன்மாக்களை நினைவு கூறுகிற மாதம். மூன்றாவதாக இறந்தோர் நினைவு என்று இறந்தவர்களை நினைவில் கொள்ள வேண்டும் என்று நமக்கு வலியுறுத்துகிற மாதம் இந்த நவம்பர் மாதம். இந்த மூன்று நிலைகளுமே, இந்த மூன்று படிப்பினைகளுமே நிறைய உள் அடக்கத்தை, உள் அர்த்தத்தை கொண்டிருக்கிறது என்றால் மிகையாகாது. முதலிலே கல்லறை திருநாள். எதுக்காகப்பா கல்லறைக்கு திருநாள்?
சாமிக்கு திருநாள் கொண்டாடலாம், இறைவனுக்கு திருநாள் கொண்டாடலாம், ஆனா கல்லறைக்கு எதுக்கு திருநாள்? இந்திய கலாச்சாரம் நமக்கு என்ன சொல்லுகிறது? சுடுகாடு என்றால் அது பேய்களின் இருப்பிடம். சுடுகாடு என்றால் இதோ புகையெல்லாம் சூழ ஆபத்தான ஒரு பகுதி, அருவருப்பான கொஞ்சம் அசிங்கமான பகுதி சுடுகாடு. தனிமையிலே யாரும் சுடுகாட்டை தேடி போவதே இல்லை. இப்போ நான் பன்னெண்டு மணிக்கு வாங்க நம்ம எல்லாரும் போய் கல்லறையில ஜெபிக்கலாம் அப்படின்னு சொன்னா இங்க இருக்கிற எத்தனை பேரு என் கூட சேர்ந்து ஜெபிக்க கல்லறை தோட்டத்துக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு வருவீங்க? நிச்சயமா யாருக்குமே அதில் விருப்பம் இருக்காது. ஏன்னா கல்லறை என்றால் ஒதுக்கி வைக்கப்பட அசிங்கமாய் இருக்கிற ஒரு இடம். இதை உடைக்கிறது திருச்சபை. கல்லறை என்றால் பேய்கள் நடமாடுகிற பகுதி அல்ல, மாறாக வான தூதர்கள் நடமாடுகிற பகுதி. அது ஒரு புனித பூமி, மனிதம் புனிதமாய் மாறுகிற இடம் என்று திருச்சபை நமக்கு கற்பிக்கிறது. ஆக கல்லறை என்றால் வெறுத்து ஒதுக்கக்கூடிய இடமல்ல, திருநாளாய் கொண்டு நாம் இந்த கல்லறையை நோக்கி போக வேண்டும் என்று இந்த திருச்சபை நமக்கு கல்லறை திருநாளை கொண்டாட பணிகிறது. இரண்டாவதாக இறந்த ஆன்மாக்களை நினைவு கூறுகிற மாதம் இந்த நவம்பர் மாதம். ஆன்மாக்கள் தான் இறப்பிற்கு பிறகு முக்கியத்துவம் பெறுகிறது. அது உத்தரிக்கிற ஸ்தலத்திற்கு போய் பிறகு மோட்சத்தை அடைவது ஆன்மா. நாம் அழகுபடுத்தி சீவி சிங்காரித்து கொண்டாடுகிற இந்த உடல், பூத உடல் இறந்து ஆன்மா மட்டும் நிலை வாழ்வை நோக்கி போகிறதை நமக்கு வலியுறுத்துகிறது இந்த மாதம். இந்த உடலுக்கு எத்தனை அலங்காரம் செய்கிறோம் நாம். இந்த ஆறு வாரங்களில் சிகப்பழகு அப்படின்னு, ஐயோ ஆண்டவனை என்ன மட்டும் ஏப்பா கருப்பா படைச்ச, என்ன மட்டும் ஏப்பா இப்படி குட்டையா படைச்ச, என்ன மட்டும் ஏப்பா நட்டையா படைச்ச, ஆறு வாரங்களில் சிகப்பழகுன்னு வச்சு மூஞ்சில தேய் தேயின்னு தேய்ச்சி எப்படியாவது வெள்ளை ஆயிடணும் அப்படின்னு துடிக்கிறவங்க எத்தனை பேரு. ஆறு வாரங்கள் எல்லாம் அறுபது வாரங்கள் ஆனாலும் இருக்கிற முகம் இருந்துட்டு தான் இருக்கும். இந்த உடலுக்காக, அதுவும் அழகு சாதனங்களுக்காக இந்த உலகம் ஏறக்குறைய எவ்வளவு பணம் விரயம் செய்கிறது தெரியுமா? ஒரு வருடத்துல ஏறக்குறைய நாற்பத்தி ஒன்பது ஆயிரம் கோடி உடல் அழகுக்காக, அழகு சாதனங்களுக்காக இந்த உலகம் செலவழிக்கிறது. வீட்டுல எத்தனை புடவை, எத்தனை பீரோல புடவை நிறைஞ்சு வழியுது, எத்தனை செருப்பு, எத்தனை துணிமணிகள், இதையெல்லாம் இப்படி அழகுபடுத்தி என்ன சாதிக்க போகிறோம்? அழகா இருக்கிறதுல தப்பே இல்லை. ஆனா அதையும் தாண்டி நம்முடைய ஆன்மாக்கள் சுத்தமாய் இருக்க வேண்டும், பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று நினைவு கூறுகிற மாதம் இந்த மாதம். நம்முடைய ஆன்மாக்கள் எப்படி இருக்கிறது, எவ்வளவு தூய்மையாய் இருக்கிறது அப்படின்னு யோசித்து பார்க்க நம்மை அழைக்கிறது திருச்சபை. மூன்றாவதாக இந்த மாதத்தை இறந்தோரின் நினைவு என்கிறது திருச்சபை. நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு அகால மரணம் நடந்துச்சு, நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க ஏதோ ஒரு விபத்துல இறந்து போயிட்டாங்க அப்படின்னா எவ்வளவு மனம் பதை பதைத்து போய்கிறோம் இல்லையா? ஐயோ ஆண்டவனே, எதுக்காக ஆண்டவரே இவ்வளோ வேதனை எங்களுக்கு கொடுத்தீங்க, மரணத்தை தாங்கிக் கொள்ளவே முடிவதில்லை நம்மளால. ஆனா அந்த அப்படி மரணிப்பவர்கள் நம்முடைய மனதை விட்டு ஒருபோதும் நீங்குவதே இல்லை. இறந்தவர்கள் எப்போதுமே நம்மோடு வாழ்கிறார்கள். அவர்களை எப்போதும் மறந்துவிடக்கூடாது. அவர்கள்தான் நம்முடைய இந்த இப்போதைய வாழ்வுக்கு அடித்தளம் இட்டவர்கள். அவர்கள் இல்லாமல் இந்த நம்முடைய வாழ்க்கை இல்லை. ஆகவே இறந்தவர்களை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். அவர்களுக்காக ஜெபிங்கள். அவர்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து மோட்சம் போக மன்றாடுங்கள் என்று திருச்சபை நமக்கு பாடம் சொல்லி கற்பிக்கிறது. அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட அற்புதமான மாதத்திலே இறந்தவர்களுக்காக ஜெபிக்க நம்மை அழைக்கிறது திருச்சபை. இறந்தவர்களுக்காக நிச்சயமா ஜெபிக்கணுமா? எதுக்காக ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்னா, புனித அகுஸ்தினார் கன்ஃபெஷன்ஸ்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு. அவரு அந்த புத்தகத்துல தன்னுடைய தாய் மோனிக் அம்மாவினுடைய இறுதி நாட்களை பற்றி குறிப்பிடுகிறார். அப்போ அவங்க இறக்கும் தருவாயில அகுஸ்தினார் அம்மாட்ட போய் கேட்டாங்க, அம்மா நீங்க இறந்த பிற்பாடு உங்களை நான் எங்க அடக்கம் பண்ணணும்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அகுஸ்தினார் நினைச்சுக்கிட்டாரு, தன்னுடைய தகப்பனுடைய அப்பாவினுடைய கல்லறைக்கு அருகிலேயே அம்மாவும் அடக்கம் பண்ண கேட்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு கேட்கிறாங்க. உடனே மோனிக்கம்மா சொல்றாங்க, தம்பி மகனே, என்ன நீ எங்க வேணா அடக்கம் பண்ணு, எனக்கு கவலையே கிடையாது. உனக்கு எங்க பிடிக்குதோ அங்க அடக்கம் பண்ணு. நான் எங்கே இருந்தாலும் என்னை உயிர்ப்பிக்கிற வல்லமை ஆண்டவனுக்கு உண்டு. ஆனால் ஒன்ன மட்டும் மறந்துடாத, நீ எப்பெல்லாம் பலிப்பீடத்தின் படிக்கட்டுகளிலே நீ ஏறுகிறாயோ அப்போதெல்லாம் என்னை, என்னுடைய ஆன்மாவை நினைக்க மறந்துடாத. எனக்காக உன்னுடைய ஒவ்வொரு திருப்பலியிலையும் ஜெபி, அதுதான் முக்கியம். நீ எங்க வேணா என்ன அடக்கம் செஞ்சுக்கோ, ஆனா எனக்காக ஜெபிக்க மறந்துடாதப்பா அப்படின்னு சொல்றாங்க. இறந்தவர்களுக்காக எப்படி ஜெபிக்க வேண்டும் என்ற அந்த புனிதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஒவ்வொரு திருப்பலியும் இறந்தவர்களுக்காக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று நமக்கு பாடம் புகட்டுகிறாள் அந்த புனித அன்னை.
மோனிகம்மா சொன்னதுனால மட்டும் நம்ம இறந்தவர்களுக்காக ஜெபிக்கணும்னு இல்லை. நம்முடைய திருச்சபையே அங்குதான், கல்லறை குழிகளில்தான் வளர்ந்தது, விருட்சமாய் உருவெடுத்தது அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. பாலஸ்தீனத்திலிருந்து அப்போஸ்தலர்கள் தலைமை தாங்க கிறிஸ்துவம் ரோமை நகருக்கு வந்து அங்க எல்லாரும் செட்டில் ஆகுறாங்க. அப்படி கிறிஸ்துவர்கள் ரோமை நகர்ல வந்து இத்தாலி நாட்டுல அவங்க செட்டில் ஆகும்போது அங்கிருந்த ரோமை பேரரசர்களுக்கு அது பிடிக்காம போயிடுச்சு. பத்து வேத கலாபனைகள், அவங்க கிறிஸ்துவன்னு சொன்னாலே அவர்களை வெட்டி கொல்லுகிறார்கள், சிலுவையில் அறைந்து உருக்குலைய செய்கிறார்கள். அப்படி பயந்து ஓடி இவங்களுக்கு எங்க போறதுன்னு தெரியல. அந்த ஆற்றுக்கு, ரோமை நகர்ல இருக்கிற ஆற்றுக்கு வெளியே அவங்க போய் பதுங்கு குழிகள்ல இருக்கிறாங்க. இறந்தவர்களை எங்க அடக்கம் செய்யறது? உயிரோடு இருப்பவங்களுக்கே இப்படி பயம்னா இறந்தவர்களை எங்க அடக்கம் செய்யறதுன்னு தெரியாம அந்த ஆற்று புறங்களிலே, ஆற்றுக்கு வெளியே அவங்க சிறு கல்லறைகளை தோண்டி அங்க அடக்கம் பண்றாங்க. மறுபடியும் இறந்து போறாங்க. வேற எங்க போறதுன்னு அந்த குழிகளிலே இன்னும் ஆழமா தோண்டி ஆழமா தோண்டி இறந்தவர்களை புதைத்து அந்த புதை குழிகளிலே அவர்கள் போய், அப்போஸ்தலர் பணி சொல்லுது நமக்கு மிக தெளிவாக, அவர்கள் இறை முதல் கிறிஸ்துவர்கள் இறை வேண்டலிலும் அப்பம் பிட்குதலிலும் நிலையா இருந்தார்கள். இந்த அப்பம் பிட்குதலிலும் இறை வேண்டலிலும் எங்க அவங்க நிறைந்திருந்தார்கள்னா இந்த கல்லறை குழிகளிலே, கேட்டகாம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நூறு நூற்றி ஐம்பது அடிகளுக்கு கீழே ஏறக்குறைய இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பரப்பளவுல தொண்ணூறு ஏக்கராவுக்கு மேல அப்படி ஆழமாகவும் பரந்தும் விரிந்து கிடந்த அந்த கல்லறை குழிகளிலே யாருக்கும் தெரியாம மெழுகுவர்த்தி ஏந்தி வெளிச்சத்துக்கு வெளிச்சம், அவங்க வந்த சுவடே இல்லாமல் அந்த மெழுகுவர்த்திகள் கரைந்து போக அவங்க வந்து அங்கிருந்து வெளியே வந்து கிறிஸ்துவத்தை வளர்த்தெடுக்கிறார்கள். அப்போ கிறிஸ்துவம் என்கிற மாபெரும் மதம் வளர்ந்தது அந்த கேட்டகாம்ஸ் என்கிற அந்த குல் கல்லறை குழிகளில் தான் அப்படின்னா அது மிகையாகாது. அதற்கப்புறம் கிபி அறுநூறாவது வருடங்களை ஆசிர்வாதப்பர் சபையை சார்ந்தவர்கள்னாலதான் இந்த இறந்தோர் நினைவு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. அதற்கப்புறம் க்ளூனி மடம் இதை தத்தெடுத்துக் கொள்கிறது. முன்னாடி டிசம்பர் மாதம் பதினேழாவது தேதி தான் இறந்தோர் நினைவா கொண்டாடப்பட்டு கொண்டிருந்தது. அதை மாற்றி க்ளூனி தலைவர் ஒடிலியா என்பவர் இதை வந்து நவம்பர் இரண்டாம் தேதி, புனிதர்களுடைய நினைவு ஒன்றாம் தேதி, இறந்தோரின் நினைவு இரண்டாம் தேதி ஆக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நவம்பர் இரண்டாம் தேதிக்கு இந்த நாளை மாற்றுறாங்க. மொத்த ஐரோப்பாவுக்கும் பரவிய இந்த பழக்கம், இறந்தோருக்காக ஒப்பு கொடுக்கிற ஜெபம், ஒப்பு கொடுக்கிற திருப்பலி, ஒப்பு கொடுக்கிற பழக்கம் முழுக்க முழுக்க மெதுவாக உலகம் முழுவதும் பறந்து இந்த நாளை நாம் விமரிசையாக இறந்தவர்களுக்காக கொண்டாடுகிறோம்.
அன்புக்குரியவர்களே, இந்த நாள் நமக்கு சொல்லுவது என்ன என்றால், விவிலியமும் இறந்தோரை பற்றி மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. இரண்டு மக்கபேயர் அதிகாரம் பனிரெண்டு முப்பத்தி எட்டிலிருந்து நாற்பத்தி ஆறு முடிய உள்ள இறைவசனங்களும், சாலமோனின் ஞானம் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனமும், பிறகு ஒன்று ஐந்து வசனங்களும், ரெண்டு தீமோத்தேயு ஒன்று பதினெட்டு போன்ற வசனங்களும் இறந்தவர்களுக்காக ஜெபிக்க நம்மை அழைக்கிறது. இந்த இறந்தோர் நின தினத்தில் உயிரோடு இருக்கிற நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும், என்ன பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்? இறந்தோர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அதை தாண்டி நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு விஷயம்தான். இறப்பு என்பது நிதர்சனம். இறப்பு என்பதிலிருந்து யாராலும் தப்பித்து கொள்ளவே முடியாது. மைக்கேல் ஜாக்சன் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த நடன கலைஞர். அவர் என்ன பண்றாரு? கருப்பர் இனத்தை சார்ந்தவர். அவருடைய தோலை வந்து வெள்ளை தோலாக மாற்றி கொள்ளுகிறார். அப்படி வெள்ளை தோலாக மாற்றி கொண்ட உடனேயே அவர் நினைக்கிறாரு, நான் நூத்தம்பது வருஷம் வாழ்வேன்பா இந்த உலகத்துல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பின்னாடி எப்போதுமே இருபது டாக்டருங்க, பத்து நர்ஸுங்க எப்போதுமே கூட இருப்பாங்க. ஏதாவது ஒரு சின்ன உடம்பு உடல் நலம் சரியில்லாட்டியும் உடனே மருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்து அவரை பர்ஃபெக்ட் ஹெல்த்ல வச்சிருந்தாங்க. ஐம்பது வயசுல செத்து போயிட்டாரு. எத்தனை டாக்டருங்கள் இருந்தாலும் அவரை காப்பாற்றவே முடியல. அவர் எடுத்த மருந்துகள்னாலேயே அவரு இறந்து போயிடுறாரு. மரணம் என்பது நிதர்சனம். மரணத்திற்கு பின்னாடி என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். ஆனா அதை விட மிக முக்கியமா இறப்பிற்கு முன்னால் நாம் எப்படி வாழ்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நாம திருப்பலி ஒப்பு கொடுத்து கொண்டிருப்பது இறந்து போன ஆயர்களுக்காக, குருக்களுக்காக, கன்னியர்களுக்காக. அவங்க இறப்பதற்கு முன்னால் ஒரு மேன்மையான வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அற்புதமான தன்னுடைய உடல், ஆன்மா, தன்னுடைய என்ன அனைத்தையும் இந்த மறைமாவட்டத்திற்காக தாரை வார்த்து கொடுத்தார்கள். அற்புதமாக வாழ்ந்த அவர்களை தான் நம்ம இன்னைக்கு நினைவு கூர்றோம். அப்படி ஒரு சின்ன ஒரு கதை இருக்குது. ஒரு ஃபாதர் ஒரு பிஷப் கிட்ட போய் கேட்டாங்க, ஆண்டவரே, என்னுடைய மக்கள் ரொம்ப ரொம்ப நல்லவங்க, அவங்களுக்கு நான் ஏதாவது உதவி செய்யணும், பணம் இருந்தா கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே ஆயர் அவரை பார்த்து சொன்ன, இல்லப்பா, உன்னுடைய பங்கு மக்கள் கொஞ்சம் மோசமானவங்க, அவங்க உங்களை நிறைய தடவை திட்டிட்டாங்க நான் கேள்விப்பட்டனே. அப்படி இருக்கும்போது அந்த மக்கள் மோசமானவங்க தானே, அவங்களுக்காக நீங்க எதுக்குப்பா பரிந்து பேசுறீங்க, எதுக்காக நீங்க அவங்களுக்காக பணி செய்யணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே அவங்க ரொம்ப என்னை திட்டிட்டாங்க, ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை இல்லை நிறைய தடவை திட்டிருக்காங்க, ஆனாலும் என்னை அடிக்கலைங்களே, அதனால அவங்க ரொம்ப நல்லவங்க, தயவு செஞ்சு எனக்கு ஏதாவது பணம் கொடுங்க, நான் அவங்களுக்கு உதவி செய்யணும். இல்லப்பா நான் கேள்விப்பட்டேன் உன்னை அடிச்சுட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டனே அப்படின்னு அவர், ஆண்டவரே மன்னிச்சுக்கோங்க, ஆமா ஒரு தடவை அவங்க என்னை அடிச்சுட்டாங்க, இருந்தாலும் பாருங்க என்னை அடிக்க மட்டும்தானே செஞ்சாங்க, என்னை கொலை பண்ணலைங்களே, அதனால அவங்க ரொம்ப நல்லவங்க, தயவு செஞ்சு நீங்க எனக்கு பண உதவி செய்யுங்க, நான் போய் அவங்களுக்காக வேலை செய்யணும் அப்படின்னு கேட்டாரு. இல்லப்பா ஆயர் சொன்னார் கடை இல்ல அவங்க உன்னை சாவே அடிச்சிடறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படிப்பட்ட மக்கள் கெட்டவங்க தானே, அவங்களுக்காக நீங்க ஏன் பரிந்து பேசி நீங்க வந்து உதவி செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு அந்த ஃபாதர் சொன்னாரு. ஆண்டவரே அவங்க அப்படி என்ன சப்போஸ் அவங்க என்னை கொலை பண்ணிட்டா அவங்க எனக்கு வேத சாட்சி மறை சாட்சி மரணத்தை தந்த பாக்கியவான்களா ஆவாங்க. அது யாருக்கும் கிடைக்காத பாக்கியத்தை அந்த மக்கள் எனக்கு கொடுத்துருக்காங்க, அதனால அவங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்க, தயவு செஞ்சு எனக்கு பணம் கொடுங்க, எனக்கு நேரம் இல்லை, நான் அவங்களுக்கு போய் வேலை செய்யணும். இப்படித்தான் எத்தனையோ குருக்கள், எத்தனையோ கன்னியர், எல்லாவற்றுக்கும் மேலாக எத்தனையோ ஆயர்கள் நம்முடைய மாவட்ட மறை மாவட்டத்திற்காக அனைத்தையும் இழந்து போராடி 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 பணி செய்திருக்கிறார்கள். அவங்க போட்ட விதை இதோ இன்று விருட்சமாய் வளர்ந்திருக்கிறது. இப்படி நாம் எப்படி வாழுகிறோம், இறப்பதற்கு முன்னால் நாம் எப்படி வாழ்கிறோம் என்று திருச்சபை நம்மை பார்த்து கேட்கிறது. எப்படி வாழ்றீங்க நீங்க? உங்க குடும்ப வாழ்க்கை சந்தோஷமா இருக்குதா? நான் தான் அப்படின்ற கர்வம், எனக்கு தான் எல்லாமே அப்படின்ற சுயநலம், என்ன வாழ்ந்து என்னத்த செய்யறோம் போங்க என்கிற சுய பச்சாதாபம், இதை நம்ம சந்தோஷத்தையே கெடுத்துருதே, நம்ம சந்தோஷமாவே வாழ்றது இல்லையே. ஒரு ஃபாதர் கேட்டாங்க, மோட்சம் போறவங்க எல்லாம் கை தூக்குங்க அப்படி. எல்லாரும் ஃபாதர் நானும் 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 எல்லாம் கை தூக்குனாங்க, ஒருத்தர் மட்டும் கை தூக்காம இருந்தாரு. அப்போ அவங்க கிட்ட கேட்டாங்க, ஏன்னா நீங்க மோட்சத்துக்கு போலையா அப்படின்னு அவர் சொன்னார், ஃபாதர் அங்க பாருங்க, இல்ல கொஞ்சம் அந்த பக்கம் பாருங்க, இல்லைன்னா ஏன் அங்க பாருங்க எங்க வீட்டுக்காரமா கை தூக்கி இருக்காங்க மோட்சத்துக்கு போகணும்னு. அவங்க மோட்சத்துக்கு போறாங்கன்னா நான் தயவு செஞ்சு நான் நரகத்துக்கு போறேன் ஃபாதர், இப்போ படுற பாடே போதும் ஃபாதர், இந்த தடவை ஒரு வாழ்க்கை போதும், இன்னியும் மோட்சத்திலையும் போய் அவங்களோட தான் இருக்கணும்னா எனக்கு அப்படிப்பட்ட வாழ்க்கையே வேண்டாம் ஃபாதர், நான் நரகத்துக்கு போறேன் அப்படின்னு சொன்னாராம். இன்னொரு அம்மா அந்த மூலையில கை தூக்காம இருந்தாங்க. அவங்க கிட்ட கேட்டாரு ஃபாதர், ஏமா நீங்க கை தூக்கல அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, ஐயோ வீட்டுல ஒரு வீட்டுக்காரன்னு ஒரு பெரிய அரக்கன் இருக்கான் ஃபாதர், நான் அவர்கிட்ட ஏதாவது சொல்லாம எங்காவது போயிட்டேன்னா அவ்வளவுதான் ஃபாதர். நம்ம குடும்ப வாழ்க்கை இப்படிதானே இருக்குது, ஒரு சுதந்திரம் இல்லாம சந்தோஷம் இல்லாம. இது ஒரு கதையாக இருந்தாலும் பல குடும்பங்கள்ல இப்படிதானே இருக்கு. எப்படி நாம சந்தோஷமா இல்லாம இறப்புக்கு பிறகு சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியும்? அன்புக்குரியவர்களே, நமக்காக இல்லைனாலும் நம்ம குழந்தைகளுக்காக மேன்மையான வாழ்க்கை வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் அப்படின்றத நீங்க மறந்துடாதீங்க. ஒரு பையன் ரொம்ப சூப்பரா எல்லாத்துலயும் படிப்புல ஃபர்ஸ்ட், விளையாட்டுல ஃபர்ஸ்ட், எல்லாத்துலயும் அவன் தான் ஃபர்ஸ்ட். ஆனா டெய்லி ஒரு பென்சில் அவன் திருடிட்டு வந்துருவான். உடனே இதை பார்த்த டீச்சருங்க எவ்வளோ திருத்தி பார்க்குறாங்க, ஒன்றும் முடியல. அப்பாட்ட சொல்கிறாங்க, தம்பி நீ வந்து வாங்க அப்பா, இந்த பையனை ஏதாவது இது பண்ணுங்க, த திருத்துங்க. உடனே அப்பா வந்து அவனை பார்த்துட்டு என்னடா மானத்தை வாங்குறேன்னு எல்லாத்துக்கும் முன்னாடி அடி அடின்னு அடிச்சு சொன்னா, ஏண்டா நான் தான் டெய்லி ஆஃபீஸ்ல இருந்து ஒரு பேனாவை எடுத்துட்டு வர்றான்ல, அது பத்தாதா உனக்கு, நீ வேற பென்சிலை திருடிட்டு வருவியா அப்படின்னு சொன்னாராம். அப்பாவும் அம்மாவும் எப்படி இருக்கிறாங்களோ அதை மாதிரி தான் குழந்தைகளும் வளருவாங்கன்றத ஒருபோதும் நீங்க மறந்துடாதீங்க. நம்ம குழந்தைங்களெல்லாம் குழந்தை இயேசு மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறோம் இல்ல, பல நேரங்கள் அப்படிதான் நினைக்கிறோம். நம்ம குழந்தை நம்ம குழந்தைங்களெல்லாம் குழந்தை இயேசு மாதிரி இருக்கணும்னா நம்ம சூசையப்பர் மாதிரியும் மாதாமா மாதிரியும் இருந்தே ஆக வேண்டியது இருக்குது. அன்புக்குரியவர்களே, வெந்ததை தின்போம், வேளை வந்தால் சாவோம் அப்படின்ற வாழ்க்கை இல்லை. இதோ நாம் என்ன செய்ய போகிறோம் நம்முடைய வாழ்க்கையில? இறப்பதற்கு முன்னால் ஏதாவது சாதித்து விட வேண்டும். இறப்பதற்கு முன்னால் பிறருக்கு எவ்வளவு உதவி செய்ய முடியுமோ அவ்வளவு உதவி செய்ய வேண்டும். இப்போது நாம் நினைத்து கொண்டிருக்கிற ஆயர்களைப் போல, குருக்களைப் போல, கன்னியரைப் போல நாமும் ஒரு அற்புதமான பிறருக்கு நம்மையே கையளிக்கிற, அட்லீஸ்ட் குடும்பத்திற்காகவும் குழந்தைகளுக்காகவும் நம்மையே முழுமையாய் கையளிக்கிற ஒரு மேன்மையான வாழ்வு வாழ்வோம். அப்படி ஒரு வாழ்வு வாழும்போது ஒரு மேன்மையான மரணம் கிடைக்கும். மரணத்திற்கு பிறகு மேன்மையானதொரு இன்னொரு வாழ்வு கிடைக்கும் என்பது நிச்சயம். தொடர்ந்து இறந்த ஆயர்களுக்காகவும் குருக்களுக்காகவும் துறவரத்தாருக்காகவும் ஜெபிப்போம். அவர்கள் நமக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறக்க வேண்டாம். ஆமென்.
இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக.